Kallakurichi மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே இந்திலி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு மாதிரி பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வரும் நிலையில், இந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்காக கடலூர் மாவட்ட அரசு மாதிரி பள்ளி மாணவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் வேன் மூலமாக இந்தியில் உள்ள தனியார் கல்லூரிக்கு சென்றுவிட்டு விளையாட்டு முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பிய போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எம் எஸ் தக்கா தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தும் வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் பயணம் மேற்கொண்ட வேன் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வேனில் பயணம் செய்த பத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயங்களுடன் காவல்துறையினர் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்களின் உதவியுடன் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தின் போது அந்த வழியாக சென்ற கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மாணவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தொடர்ந்து சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் காவல்துறையினருடன் இணைந்து ஈடுபட்டார். இந்த விபத்தில் காயமடைந்த பத்திற்கும் மேற்பட்டோர்களில் முகிலன் என்ற மாணவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.